ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். விவிலியமும் குர்ஆனும் ஓர் ஒப்பீட்டு பார்வை, பாகம் நாற்பத்தி மூன்று, அதிகாரம் முப்பத்தி ஏழு, சூரத்துல் ஸாஃப்ஃபாத். விவிலிய வசனங்களும் அவை சார்ந்த சூரத்துல் ஸாஃப்ஃபாத் வசனங்களும் பற்றி பார்ப்போம். விவிலியத்தில் இயேசு சொர்க்கம் பற்றி பல இடங்களில் பேசியிருந்தாலும் மத்தேயு நற்செய்தி அதிகாரம் இருபத்தி இரண்டு வசனங்கள் முப்பது முதல் முப்பத்தி இரண்டு வரை உள்ள பகுதியில் உயிர் தெழுந்தவர்களுள் யாரும் திருமணம் செய்து கொள்வதில்லை, அவர்கள் விண்ணக தூதரை போல் இருப்பார்கள். இறந்தோர் உயிர்த்தெழுதலை பற்றி கடவுள் உங்களுக்கு உரைத்துள்ளதை நீங்கள் வாசித்ததில்லையா? ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோபின் கடவுள் நானே என்று அவர் கூறியிருக்கிறார். அவர் இறந்தோரின் கடவுள் அல்ல, மாறாக வாழ்வோரின் கடவுள் என்று கூறினார். மார்க்கு நற்செய்தி அதிகாரம் பனிரெண்டு வசனம் இருபத்தி ஐந்திலும் இதே குறிப்பு உள்ளது. இறந்து உயிர்த்தெழும்போது யாரும் திருமணம் செய்து கொள்வதில்லை, மாறாக அவர்கள் விண்ணக தூதரை போல் இருப்பார்கள். லூக்கா நற்செய்தி அதிகாரம் இருபது வசனங்கள் முப்பத்தி நான்கு முதல் முப்பத்தி ஆறு வரை உள்ள பகுதியில் இதே நிகழ்ச்சிதான் வருகிறது. அதில் இக்கால வாழ்வில் மக்கள் திருமணம் செய்து கொள்கின்றனர், ஆனால் வருங்கால வாழ்வை பெற தகுதி பெற்ற யாரும் இறந்து உயிர்த்தெழும்போது திருமணம் செய்து கொள்வதில்லை. இனி அவர்கள் சாக முடியாது, அவர்கள் வான தூதரை போல் இருப்பார்கள். உயிர்த்தெழுந்த மக்களாய் இருப்பதால் அவர்கள் கடவுளின் மக்களே என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆக மூன்று நற்செய்தியாளர்களுமே விவிலியத்தில் இயேசு போதித்ததை தெளிவாக பதிவு செய்திருக்கிறார்கள். இயேசுவின் இந்த போதனைக்கு நேர் எதிராக குரானில் சூரத்துல் ஸாஃப்ஃபாத் வசனங்கள் நாற்பது முதல் ஐம்பது வரை உள்ள பகுதியில் கலப்பற்ற மன தூய்மையுடைய அல்லாஹுடைய அடியார்களுக்கு அல்லாஹுவின் புறத்திலிருந்து உயர் ரக பழக்கமான உணவு தயார் செய்யப்பட்டிருக்கும். இன்னும் சுவையான கனிவர்க்கங்கள் அவர்களுக்கு உண்டு. அவர்கள் இவ்வாறு கண்ணியப்படுத்தப்படுவார்கள். இன்பம் தரும் சொர்க்கங்களில் இருப்பார்கள். கட்டில்களில் ஒருவர் மற்றொருவரை முகம் நோக்கி உல்லாசமாக பேசிக்கொண்டு உட்கார்ந்திருப்பார்கள். மிக தெளிவான ஊற்றுகளின் பானம் நிறைந்த குவளைகள் அவர்களை சுற்றி கொண்டே இருக்கும். அது மிக்க வெண்மையானதாகவும் குடிப்பவர்களுக்கு மிக்க இன்பமானதாகவும் இருக்கும். அதில் போதையே இருக்காது. அதனால் அவர்களுடைய அறிவும் நீங்கிவிடாது. அவர்களிடத்தில் கீழ் நோக்கிய அடக்கமான பார்வையுடைய கூருல் ஈன் என்னும் கண்ணழகிகளும் இருப்பார்கள். அவர்களின் நிறம் இறக்கைகளில் மறைக்கப்பட்ட நெருப்பு கோழியின் லேசான மஞ்சள் வர்ணமுடைய முட்டைகளை போலிருக்கும். அவர்களில் ஒருவர் மற்றவர்களை நோக்கி இம்மையில் நடைபெற்றவற்றை பற்றி மகிழ்ச்சியுடன் பேசிக் கொண்டிருப்பார்கள். இப்பொழுது நாம் வாசிக்க கேட்ட சூரத்துல் ஸாஃப்ஃபாத் வசனங்கள் சொர்க்கத்தில் உயர் ரக பழக்கமான உணவுகளும் கனி வர்க்கங்களும் கிடைக்கும் என்றும், ஊற்றுகளின் பானம் நிறைந்த குவளைகள் அவர்களை, அதாவது கட்டில்களில் கண்ணழகிகளுடன் சொர்க்கத்தில் சேர்ந்திருப்பவர்களை சுற்றி கொண்டே இருக்கும் என்றும், அந்த பானத்தில் போதையே இருக்காது என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. உயிர் தெழுந்தவர்களுள் யாரும் திருமணம் செய்து கொள்வதில்லை, அவர்கள் விண்ணக தூதர்களைப் போல் இருப்பார்கள் என்று விவிலியம் சொல்லும் போது, குரானிலோ உயிர் தெழுந்தவர்கள் பரிசுத்தமான மனைவிகளுடன் போதை இல்லாத பானங்களுடன் கனி வர்க்கங்கள் மற்றும் உயர் ரக உணவுகளுடன் உல்லாசமாய் பேசிக் கொண்டிருப்பார்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆக விவிலியத்தின் போதனைகளும் குரானின் போதனைகளும் ஒன்றுக்கொன்று எதிராக உள்ளது. மேலும் விவிலியத்தில் ஆபிரகாம் ஈசாக்கை பலி கொடுக்க சென்றார் என்று எழுதியிருக்கும் போது குரானிலோ ஆபிரகாம் இஸ்மாயிலை பலி கொடுக்க சென்றார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதிலும் விவிலியமும் குரானும் ஒன்றுக்கொன்று எதிராக உள்ளது. முதலில் அதாவது குரான் எழுதப்படுவதற்கு இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன் எழுதப்பட்ட விவிலியத்திலிருந்து வாசித்து விட்டு குரானிலிருந்தும் வாசிக்க கேட்கலாம். தொடக்க நூல் அதிகாரம் இருபத்தி இரண்டு வசனங்கள் ஒன்று முதல் பதிமூன்று வரை உள்ள பகுதியில் கடவுள் ஆபிரகாமை சோதித்தார். அவர் அவரை நோக்கி, ஆபிரகாம் என அவரும் இதோ அடியேன் என்றார். அவர், உன் மகனை, நீ அன்பு கூறும் உன் ஒரே மகனான ஈசாக்கை அழைத்துக் கொண்டு மோரியா நிலப்பகுதிக்கு செல். அங்கு நான் உனக்கு காட்டும் மலைகளில் ஒன்றின் மேல் எரிபலியாக அவனை நீ பலியிட வேண்டும் என்றார். அவ்வாறே ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து தமது கழுதைக்கு சேணமிட்டு தம் வேலைக்காரருள் இருவரையும் தம் மகன் ஈசாக்கையும் அழைத்து கொண்டு எரிபலிக்கு வேண்டிய விறகு கட்டைகளை வெட்டிய பின் கடவுள் தமக்கு குறிப்பிட்டிருந்த இடத்தை நோக்கி புறப்பட்டு சென்றார். மூன்றாம் நாள் ஆபிரகாம் கண்களை உயர்த்தி அந்த இடத்தை தூரத்தில் இருந்து பார்த்தார். உடனே ஆபிரகாம் தம் வேலைக்காரர்களை நோக்கி, நீங்கள் கழுதையோடு இங்கேயே காத்திருங்கள், நானும் பையனும் அவ்விடம் சென்று வழிபாடு செய்தபின் உங்களிடம் திரும்பி வருவோம் என்றார். பின் ஆபிரகாம் எரிபலிக்கு வேண்டிய விறகு கட்டைகளை எடுத்து தம் மகன் ஈசாக்கின் மீது வைத்தார். நெருப்பையும் கத்தியையும் தம் கையில் எடுத்துக்கொண்டார். இவ்வாறு இருவரும் சேர்ந்து சென்றனர். அப்பொழுது ஈசாக்கு தன் தந்தையாகிய ஆபிரகாமை நோக்கி, அப்பா என அவர், என்ன மகனே என்று கேட்டார். அதற்கு அவன், இதோ நெருப்பும் விறகு கட்டைகளும் இருக்கின்றன, எரிபலிக்கான ஆட்டுக்குட்டி எங்கே என்று வினவினான். அதற்கு ஆபிரகாம், எரிபலிக்கான ஆட்டுக்குட்டியை பொறுத்த மட்டில் கடவுளே பார்த்துக் கொள்வார் மகனே என்றார். இருவரும் சேர்ந்து தொடர்ந்து நடந்தனர்.
ஆபிரகாமுக்கு கடவுள் குறிப்பிட்டு சொல்லிய இடத்தை அவர்கள் அடைந்தனர். அங்கே ஆபிரகாம் ஒரு பலிபீடம் அமைத்து அதன் மேல் விறகு கட்டைகளை அடுக்கி வைத்தார். பின் தம் மகன் ஈசாக்கை கட்டி பீடத்தின் மீதிருந்த விறகு கட்டைகளின் மேல் கிடத்தினார். ஆபிரகாம் தம் மகனை வெட்டுமாறு தம் கையை நீட்டி கத்தியை கையில் எடுத்தார். அப்பொழுது ஆண்டவரின் தூதர் வானத்தினின்று ஆபிரகாம், ஆபிரகாம் என்று கூப்பிட அவர், இதோ அடியேன் என்றார். அவர், பையன் மேல் கை வைக்காதே, அவனுக்கு எதுவும் செய்யாதே, உன் ஒரே மகனையும் எனக்கு பலியிட நீ தயங்கவில்லை என்பதிலிருந்து நீ கடவுளுக்கு அஞ்சுபவன் என்று இப்போது நான் அறிந்து கொண்டேன் என்றார். அப்பொழுது ஆபிரகாம் தம் கண்களை உயர்த்தி பார்த்தார். இதோ முட்செடியில் கொம்பு மாட்டிக்கொண்டு நின்ற ஓர் ஆட்டுக்கிடாயை கண்டார். உடனே ஆபிரகாம் அங்கு சென்று அந்த கிடாயை பிடித்து தம் மகனுக்கு பதிலாக எரிபலியாக்கினார். இப்பொழுது நாம் வாசிக்க கேட்ட விவிலிய வார்த்தைகளுக்கு நேர் எதிராக ஆபிரகாம் இஸ்மாயிலை பலி கொடுக்க சென்றார் என்ற குர்ஆனின் வசனங்களை பற்றி இப்போது பார்க்கலாம். சூரத்து ஸாஃப்ஃபாத் வசனங்கள் நூறு முதல் நூற்றி பனிரெண்டு வரை உள்ள பகுதியை பற்றி பார்ப்போம். என் இறைவனே, நல்லோர்களில் ஒருவரை நீ எனக்கு சந்ததியாக வழங்கி அருள் புரிவாயாக என்றார். ஆதலால் மிக பொறுமையுடைய இஸ்மாயில் என்னும் மகனை கொண்டு அவருக்கு நற்செய்தி கூறினோம். அவருடைய அந்த மகன் அவருடன் நடந்து திரியக்கூடிய வயதை அடைந்த பொழுது அவர் தன் மகனை நோக்கி, என் அருமை மைந்தனே, நான் உன்னை என் கைகொண்டு அறுத்து பலியிடுவதாக மெய்யாகவே நான் என் கனவில் கண்டேன். இதை பற்றி நீ என்ன அபிப்பிராயப்படுகிறாய் என்று கேட்டார். அதற்கவர், எனதருமை தந்தையே, உங்களுக்கு இடப்பட்ட கட்டளைப்படியே நீங்கள் செய்யுங்கள். அல்லாஹு அருள் புரிந்தால் அதை சகித்துக் கொண்டு உறுதியாய் இருப்பவனாகவே நீங்கள் என்னை காண்பீர்கள் என்று கூறினார்.
ஆகவே அவ்விருவரும் இறைவனின் விருப்பத்திற்கு முற்றிலும் பணிந்து இப்ராஹிம் தன் மகன் இஸ்மாயிலை அறுத்து பலியிட அவரை முகம் குப்புற கிடத்தினார். அச்சமயம் நாம் இப்ராஹீமே என அழைத்தோம். உண்மையாகவே நீர் உம் கனவை மெய்யாக்கி வைத்து விட்டீர் என்றும் நன்மை செய்பவர்களுக்கு நாம் இவ்வாறு கூலி கொடுப்போம் என்று கூறி நிச்சயமாக இதுதான் மாபெரும் சோதனையாகும் என்று கூறினோம். ஆகவே மகத்தானதொரு பலியை அவருக்கு பகரமாக்கினோம். அவருடைய கீர்த்தியை பிற்காலத்திலும் நிலைக்க வைத்தோம். ஆகவே உலகத்தில் உள்ள அனைவருமே இப்ராஹீமுக்கு சலாம் ஈடேற்றம் உண்டாவதாகுக என்றும் கூறுகின்றனர். இவ்வாறு நன்மை செய்பவர்களுக்கு நாம் கூலி கொடுப்போம். நிச்சயமாக அவர் மிக்க நம்பிக்கையுள்ள நம் அடியார்களில் இருந்தார். இதன் பின்னர் நல்லடியார்களில் உள்ள ஈசாக் நபியை அவருக்கு மற்றுமொரு மகனாக தருவதாக நற்செய்தி கூறினோம். விவிலியத்தில் ஈசாக்கை பலியிட கடவுள் சொன்னதாக எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் குரானில் இஸ்மாயிலை பலியிட கனவு கண்டதாகவும் இஸ்மாயிலை பலியிடச் சென்றதாகவும் உள்ளது. ஆக இந்த விஷயத்திலும் விவிலியமும் குரானும் ஒன்றுக்கொன்று எதிராக உள்ளது. மேலும் இஸ்மாயிலை பலி கொடுக்க சென்ற பிறகுதான் ஈசாக்கை மற்றுமொரு மகனாக இப்ராஹீமுக்கு தருவதாக நற்செய்தி கூறினோம் என்றும் குரானில் உள்ளது. இதுவும் விவிலியத்திற்கு எதிரானதாகும். தொடக்க நூல் பதினாறாம் அதிகாரத்தில் ஆபிராமின் மனைவி சாராய்க்கு ஆகார் என்ற எகிப்திய பணிப்பெண் ஒருத்தி இருந்தாள். சாராயின் வேண்டுகோளுக்கிணங்க ஆகாருடன் ஆபிராம் உறவு கொண்டதால் அவளுக்கு பிறந்த மகனே இஸ்மயேல். இஸ்மயேல் பிறந்த பொழுது ஆபிரகாமுக்கு வயது எண்பத்தாறு. தொடக்க நூல் இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்தில் ஆபிரகாமுக்கு நூறு வயது ஆன சமயத்தில் சாராவுக்கு வாக்குறுதியின்படி பிறந்த மகனே ஈசாக்கு. ஆபிரகாமுக்கு ஆகார் வழியாக பிறந்த இஸ்மாயிலையும் அவன் தாய் ஆகாரையும் துரத்தி விடும்படி சாரா ஆபிரகாமிடம் சொன்னபோது வேதனையுடன் ஆபிரகாம் அவர்களை வெளியே அனுப்பினார். அதன்பின் சாராவும் ஈசாக்கும் மட்டுமே ஆபிரகாமுடன் வாழ்ந்தார்கள். அதன் பிறகுதான் ஈசாக்கை எரிபலியாக்கும்படி ஆபிரகாமுக்கு கடவுள் கட்டளையிட்டார். இந்நிகழ்ச்சிக்கு நேர்மாறாக குரானில் இஸ்மாயிலை பலியிட ஆபிரகாம் கனவு கண்டதாகவும் அதன் பிறகுதான் ஈசாக்கின் பிறப்பை பற்றி நற்செய்தி சொன்னதாகவும் உள்ளது. அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் விவிலியமும் குர்ஆனும் ஓர் ஒப்பீட்டு பார்வை பாகம் நாற்பத்தி மூன்று அதிகாரம் முப்பத்தி ஏழு சூரத்து ஸாஃப்ஃபாத் வசனங்களும் அவை சார்ந்த விவிலிய வசனங்களும் உள்ள நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.